மருந்து கடைக்கு தயங்கியபடியே நெருங்கினான் எட்டு வயது சிறுவன். கடைக்காரரோ வேறு ஒருவருடன் மிகவும் சுவாரஸ்யமாக பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த குழந்தை கடையருகே வந்து அங்கிள் அங்கிள் என்றது. அதற்கு அவர் என்னப்பா என்று பரிவுடன் கேட்டார். எனது தங்கைக்கு உடம்பு சரியில்லை, மருந்து வேண்டும் என்று கண்களில் கண்ணீருடன் கேட்டான். அதற்கு அந்த கடைக்காரர் மருந்து சீட்டு கொண்டு வந்தாயா என்று கேட்டார். சிறுவன் புரியாமல் தவித்த நிலையில் என்னிடம் காசு உள்ளது என்று தன்னுடைய மண் உண்டியலை எடுத்து மேஜையின் மீது வைத்தான். இந்த காசு போதவில்லை என்றால் மறுபடியும் வீட்டிற்கு சென்று எடுத்து வருகின்றேன், ஆனால் எனக்கு அந்த மருந்து மட்டும் தாங்க அங்கிள் என்று சொல்லி குழந்தை அழத் தொடங்கியது. கடைக்காரர் சரிப்பா அழாதே என்று மருந்து பெயரை கூறச் சொன்னார். அதற்கு அந்த குழந்தை வெம்பி வெம்பி மெரிக்கல் என்று கூறியது. அது புரியாத கடைக்காரர் மீண்டும் மீண்டும் சிறுவனிடம் கேட்டார். மறுபடியும் மெரிக்கல் என்று கூறினான் அந்த சிறுவன். உடனே அப்படி ஒரு மருந்தே இல்லை என்று கூறிய கடைக்காரர் இந்த மருந்து பெயரை யார் கூறியது என்று கேட்டார். அதற்கு அந்த குழந்தை கண்ணீருடன் கூறியது, மருத்துவர் அம்மா அப்பா இருவரிடம் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன், இந்த மருந்து இருந்தால் மட்டுமே தங்கை பிழைக்க முடியும் என்று சொல்லி மறுபடியும் அழத் தொடங்கினான். இதுவரை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மருந்து கடைக்காரரின் நண்பர், அழாதே தம்பி, நான் உனக்கு மருந்து வாங்கி தருகின்றேன், அதற்கு முன்பு உங்களுடைய வீட்டுக்கு சென்று தங்கையை பார்த்து வரலாம் என்றார். அந்த சிறுவனோ அவருடைய கையை பிடித்து வீட்டுக்கு அழைத்துச் சென்றான். வீட்டில் அந்த சிறுவனுடைய தங்கையை பரிசோதித்த அவர் பெற்றோரிடம் விவரத்தை கேட்டு தெரிந்து கொண்டு அந்த நோயாளி தங்கையுடன் மருத்துவமனைக்கு சென்று அவளுக்கு சிகிச்சை அளித்து பின்பு மருத்துவரிடம் அனைத்து விபரத்தையும் கேட்டறிந்தார். அந்த சிறுமிக்கு இதயத்தில் ஐந்து இடங்களில் பிளாக் இருப்பதாகவும் அறுவை சிகிச்சைக்கு ஐந்து லட்சத்திற்கு மேல் செலவாகும் என்றும் மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதற்கு அந்த நபர், டாக்டர், நானும் ஒரு டாக்டர் தான், நான் ஒரு இருதய சிகிச்சை நிபுணர் என்றும் அமெரிக்காவில் ஒரு தலைமை மருத்துவமனையில் வேலை செய்வதாகவும் விடுமுறைக்கு இங்கு வந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். மேலும் உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் இந்த சிறுமிக்கு உங்களுடைய உதவியுடன் நான் இந்த சிறுமிக்கு அறுவை சிகிச்சை செய்யலாமா என்றும் இந்த மருத்துவ செலவு முழுவதையும் நானே ஏற்றுக்கொள்கின்றேன் என்றும் அந்த டாக்டர் சொன்னார். அறுவை சிகிச்சையும் வெற்றிகரமாக முடிந்தது. பெற்றவர்கள் கண்ணீர் மல்க கடவுள்தான் உங்க ரூபத்தில் வந்து காப்பாற்றியதாக கூற, இதற்கு மூல காரணம் உங்கள் பாசமிகு பையன்தான் என்றார். காரணம், மருத்துவர் ஏதாவது உங்களிடம் மிராக்கல் நடந்தாதான் உண்டு என்று கூறியதை கேட்ட சிறுவன் அது மருந்துதான் என்று நினைத்து என் நண்பரின் மருந்து கடைக்கு வந்ததுதான் என்றார். யார் யாருக்கு எந்த நேரத்தில் என்னென்ன தேவை என்பது இறைவனுக்கு நிச்சயமாக தெரியும். இப்பொழுது அதை அந்த குழந்தையின் மூலமாக கொடுத்துள்ளார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.